ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆங்கில மாதத்தின் முதல் நாள் அப்படிங்கிறதுனால இந்த மூன்று எளிய பொருட்களை வாங்குங்கள், மாதம் முழுவதும் பண மழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆங்கில மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, அந்த மாத தொடக்கத்தின் முதல் நாள் நாம் அந்தந்த எந்த நாளில் வருகிறதோ அந்த நாளுக்குரிய விசேஷமான பொருட்களை நம்ம வாங்குவதன் மூலமாக அந்த மாதம் முழுவதும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமாகவும் ஒரு பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் நம்மளுக்கு அமையும். நாம் எல்லாருமே நினைப்போம், இந்த மாதம் இதை செய்யல, அடுத்த மாதம் இதை கண்டிப்பாக இந்த வேலையை செய்யணும், கண்டிப்பாக இந்த கடனை அடைச்சிடணும், கண்டிப்பாக இவருக்கு இந்த பணத்தை கொடுத்துடணும், நம்மளுக்கு இவ்வளவு பணம் வர வேண்டியது இருக்குது, அந்த பணம் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பிளான் வச்சுருப்போம். அந்த பிளான் எல்லாமே அப்படியே நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னா இந்த மாதத்தின் முதல் நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் செய்யக்கூடிய மங்களகரமான பொருட்களை வாங்குவதன் மூலமாக நம்ம நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து செய்யும். சரிங்க, என்னென்ன பொருட்கள் வாங்கலாம்? முதல்ல நாளை 1/8/2024 வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு பிறக்கிறது. அதனால நம்மளுக்கு குரு பகவானினுடைய அருளும் கிடைக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்திக்கும் சரி, இல்லை குரு பகவானுக்காக இருந்தாலும் சரி, இந்த கொண்ட கடலை மாலையை வந்து நீங்கள் சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல அறிவு, நல்ல கல்வி, நல்ல ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். உங்கள் குழந்தைங்க இது 10வது, 11வது, 12வது, அதாவது பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் அனைவருமே இந்த வருடம் இதை செய்வது ரொம்ப சிறப்பானது. அதுவும் நாளை மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு பிறக்கக்கூடிய காரணத்தினால குரு பகவானுக்கும் நீங்க வழிபாடு செய்யலாம், தட்சிணாமூர்த்திக்கும் வழிபாடு செய்யலாம், ரொம்பவுமே சிறப்பானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாதம் முழுவதும் பண வரவு அதிகரிக்கணும், நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், எங்களுக்கு வருமானம் வரணும், கஸ்டமர்ஸ் அதிகமாக வரணும் அப்படிங்கிறவங்க நம்ம மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு முதல் செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை பூ. பொதுவாக வியாழக்கிழமை குபேரர் வழிபாடு நம்ம மாலை 5:30 மணிக்கு மேலே நாம் செய்ய சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்படி குபேரர் வழிபாடு செய்யும் போதும் சரி, இல்லை குபேரருக்கு நீங்கள் அர்ச்சனை செய்தாலும் சரி, நீங்கள் என்ன செஞ்சாலும் சரிங்க, குபேரர் வழிபாட்டில் நீங்கள் இதை பயன்படுத்தினால் போதும். தாமரை பூ வாங்கி குபேரருக்கு சாத்தலாம், மகாலட்சுமி தாயாருக்கு சாத்தி நாம் வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு இதழாக பிச்சுட்டு அதை வந்து ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சு குபேரருக்கு இந்த அர்ச்சனைகளையும் நம்ம மேற்கொள்வது பண வரவை வந்து நம்ம வீட்டிற்கு மேலும் அதிகரித்து கொடுக்கும். இது வந்து தாமரை பூ வந்து குபேரருக்கும் பிடித்த ஒரு பூ. அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப உகந்த ஒரு பூ அப்படிங்கிறதுனால நாளைய தினம் அது வெண் தாமரையாக இருந்தாலும் சரி, இல்லை சென் தாமரையாக இருந்தாலும் சரிங்க, எந்த தாமரை பூவாவது நீங்கள் ஒன்னே ஒன்றாவது வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஒரு 10 ரூபாயிலிருந்து 20 ரூபாய்க்குள்ளே கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். அதனால் இதை வாங்குவது ரொம்ப கஷ்டம் அப்படின்றதும் கிடையாதுங்க. இது எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருள் தான். அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் வாங்குவது மிக மிக உத்தமம். நான் பொதுவாக குபேரர் வழிபாட்டில் இந்த நெல்லிக்காய் வந்து நாம் வைக்கணும், நெய்வேத்தியமாக வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்படி நீங்கள் குபேரர் வழிபாடு செஞ்சாலும் நீங்கள் இந்த நெல்லிக்காயை வாங்கி கொண்டு போய் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இல்லை நெல்லிக்காய் ஊறுகாயாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலும் அதையுமே நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிட்டு நீங்கள் அதை எடுத்து உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இந்த நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப அற்புதமானது, பண வரவை அதிகரிக்கக்கூடியது. இந்த நெல்லிக்காயினால தான் நம்மளுக்கு கனகதாரா சோஸ்திரம் அப்படிங்கிற ஒரு பாடலே நம்மளுக்கு கிடைத்தது இல்லைங்களா? ஒரு காலகட்டத்தில் குபேரர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்தும் வந்து இழந்து விட்டார். அப்ப சிவபெருமான் கிட்ட போய் நான் இழந்த செல்வத்தை மீண்டும் எனக்கு கிடைப்பதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறப்ப சிவபெருமான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெல்லிக்கனியை நீ வந்து அந்த மரத்தை, நெல்லிக்காய் மரத்தை வந்து நீங்கள் வளர்த்துட்டு வாங்க, அது வளர வளர நீங்கள் இழந்த செல்வம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரியே குபேரர் வந்து நெல்லிக்காயை வந்து வளர்த்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க மரத்தை. அப்படியே அவர்கள் இழந்த செல்வத்தை எல்லாம் அவங்களுக்கு குபேரருக்கு கிடைச்சிருச்சு. அதனாலதான் குபேரருக்கும் இந்த நெல்லிக்காய்க்கும் உள்ள தொடர்பு. இந்த நெல்லிக்கனியை நம்ம நாளைய தினத்துல வாங்கி குபேரர் வழிபாட்டுக்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை நீங்க உணவுல கூட பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இது நம்ம உடலுக்கும் ரொம்ப நல்லது, ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பொருள் இந்த நெல்லிக்காய். அதனால நாளைய தினத்துல நீங்க ஒரு 20 ரூபாயிலிருந்து 30 ரூபாய்க்குள்ளார கூட இதையும் நீங்க வாங்கி கொள்ளலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவல். இந்த அவலை வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த அவல் வந்து அவல் பாயாசம் செய்து நீங்கள் நெய்வேத்தியமாக வந்து அதை நீங்கள் வச்சுக்கலாம். குபேரருக்கு ரொம்ப பிடிச்சது. குபேரர் வழிபாடு செய்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த மூன்று பொருட்கள் குபேரருக்கு எவ்வளவு பிடித்தமான பொருட்கள். இதை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது. நீங்கள் குபேரர் வழிபாடு இது வரைக்கும் செய்ததில்லை அப்படின்னா நான் ஏற்கனவே குபேரர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் நான் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். உங்கள் வீட்டில் லட்சுமி குபேரர் படம் இருக்குதுன்னா அதை முழுவதுமாக சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பூக்களால், தாமரை பூக்களால் அர்ச்சனை செய்யுங்கள், நாணயத்தால் அர்ச்சனை செய்யுங்கள், பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க. நெல்லிக்கனியை வந்து நீங்கள் பிரசாதமாக வைக்கலாம். நெல்லிக்கனியில் தீபம் ஏற்றலாம், அது உங்களுடைய விருப்பம். பிரசாதமாக வைக்கணுமா தீபம் ஏற்றணுமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் வந்து எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்ற மாட்டாங்க, நெல்லிக்காய் தீபம் ஏற்ற மாட்டாங்க. இந்த மாதிரி பரிகார தீபங்கள் வீட்டில் ஏற்ற மாட்டாங்க. ஒரு சிலருடைய குடும்ப வழக்கமாக இருக்கும். உங்களுடைய வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை செய்து கொள்ளலாம், தேர்வு செய்து கொள்ளலாம். சரி, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவல் பாயாசம் செய்து நீங்கள் அவருக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு குபேரரினுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து 27 முறை நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு குபேரர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய வழிபாட்டையை நிறைவு செய்து கொள்ளலாம். தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி இப்படி தான் குபேரர் வழிபாடு செய்யணும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை எந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமானதோ அதே மாதிரி இந்த வியாழக்கிழமை குபேரர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. இந்த குபேரரை வழிபாடு செய்வதனால நம்மளுக்கு என்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, மகாலட்சுமி தாயார்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை சிந்தாமல் சிதறாமல் நம்கிட்டேயே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை இந்த குபேரர் தான் செய்கிறாரு. அப்ப நம்ம குபேரர்கிட்ட வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமி தாயாரும் நம்ம சேர்த்து தான் வழிபாடு செய்கிறோம். அதனால தான் நான் லட்சுமி குபேரர் படம் வச்சு வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க குபேரர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்க பொருளாதார நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு இப்போ இந்த மாதம் வந்து நீங்க குபேரர் வழிபாடு செஞ்சுட்டீங்க. அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை விட உங்களுக்கு அடுத்த மாதம் பொருளாதார நிலை வந்து உயர்ந்து தான் இருக்கும். அது நீங்க செஞ்சு பார்க்கும்போது தான் அதை நீங்க உணர்வு பூர்வமாக நீங்க அதை உணர முடியும். இந்த தகவல் ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.